வணக்கம், நான் உங்க டாக்டர் பாலகுமாரி பேசுறேன். இன்னைக்கு கர்ப்ப காலத்துல கால் வீக்கம் ஏன் ஏற்படுது, எல்லா சமயங்களிலும் அது ஆபத்தானதா, அதற்கு என்ன பண்ணணும், அதை பத்தின வீடியோவை பார்ப்போம். ஒரு சில விஷயங்களை பேசிக்கா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸி. முதல்ல நம்ம இருதயம் என்ன பண்ணுது? இருதயம் பம்ப் பண்ணி பிளட்டை ரத்த குழாய்க்கு அனுப்புது. இந்த ரத்த குழா பெரிய ரத்த குழா, சின்ன சின்ன ரத்த குழாயா பிரிஞ்சு கடைசியில கேபில்லரின்னு ஒரு மயிரிழை போன்ற ஒரு ரத்த குழாயில போகும். அந்த மயிரிழை குழாயில துவாரங்கள் இருக்கும். இந்த துவாரங்கள் வழியா ரத்த அணுக்கள், நமக்கு தேவையான சத்து, எலக்ட்ரோலைட்ஸ் இதெல்லாம் நம்மளோட திசுக்களுக்கு போய், காலு, கை, மூளை, வயிறு எங்க வேணாலும் திசுக்களுக்கு போய் அந்த திசுக்கள் அதுல இருக்கிற ஆக்சிஜன் சத்துக்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு அதனோட கழிவு பொருட்களை ஆக்சிஜன் குறைஞ்ச ரத்தத்தை திருப்பி அனுப்புது. அதை நம்மளோட உடம்புல வெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரத்த நாளங்கள் இருதயத்துக்கு கொண்டு வந்து சேர்க்குது. இந்த கேபிலரிஸ்ல இருந்து வெளியில போகுது இல்லையா, நீர் சத்து, எலக்ட்ரோலைட் சத்து மற்றும் ரத்த அணுக்கள். அதுல இந்த நீர் சத்து ஃபுல்லா திருப்பி வராம அங்கேயே தங்கி போச்சுன்னா அதுதான் வீக்கமா நமக்கு வெளிப்படுது. இப்ப கால்ல மற்ற இடங்களை விட அதிக அளவுல எப்பொழுதுமே வீக்கம் வரும். ஏன் சொன்னா கால் புவியீர்ப்பு தசைனால, கிராவிட்டியால சேர்ந்த நீர் மேல வர்றதுக்கு சில சமயங்கள்ல கஷ்டப்படும். இதனாலதான் கால்கள்ல வீக்கம் ஜாஸ்தியா இருக்கு. இதை நாங்க டிபெண்டன்ட் Edema அப்படின்னு சொல்லுவோம். கர்ப்ப காலத்துல 100ல 30 பெண்களுக்கு இந்த கால் வீக்கம் வரும். 5ஆம் மாதத்துக்கு பிறகுதான் வரும். ஏன்னா கர்ப்ப காலத்துல நம்ம ரத்த ஓட்டங்கள்ல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஹார்ட் அதிகமா பம்ப் பண்ணும், ரத்த குழாய்கள் விரியும். ரத்த குழாய்கள் விரியும் போது அதுல இருக்கிற அந்த நுண் துவாரங்கள் பெருசாகும். அதனால திசுக்களுக்கு போற நீர் சத்தும் யூஸ்வலா ஜாஸ்தி ஆகும். ஸோ இதனாலதான் கர்ப்ப காலத்துல நிறைய பெண்களுக்கு வீக்கம் வருது. இந்த வீக்கம் எப்ப ஆபத்தானதுன்றது நீங்க தெரிஞ்சுக்கணும். கூட ஹை பிபி, அதாவது ரத்த கொதிப்பு இருந்தாலோ இல்ல யூரின்ல புரோட்டீன் சத்து வெளியேறினாலோ இது ஆபத்தான விஷயம். இது ரெண்டும் இல்லாத பட்சத்துல கால் வீக்கத்தை பத்தி கவலைப்பட நீங்க வேண்டாம். இந்த கால் வீக்கத்தை நம்ம என்ன மாதிரி எல்லாம் சரி பண்ணலாம்? இதை வராம தடுக்க முடியுமான்னு கேட்டா முடியாது. ஆனா வந்த பிறகு அதை அதிகமாகாம பாத்துக்கிறதுக்கு சில விஷயங்கள் நம்ம செய்யலாம். என்ன செய்யலாம்? முதல்ல ஒரே இடத்துல ரொம்ப நேரம் நிக்கிறது கூடாது. இப்போ நீங்க ஒரு கிச்சன்ல பால் காய்ச்சிட்டு இருக்கிறீங்க, சமைச்சிட்டு இருக்கீங்க, அப்படியே அசையாம பாத்துக்கிட்டு நின்னீங்க, 5 நிமிஷத்துக்கு மேல நின்னீங்கன்னா கால் வீக்கம் ஜாஸ்தியாகும். ஒரு பஸ்ஸுக்காக வெயிட் பண்றீங்க, ரொம்ப நேரம் நிக்கிறீங்க, அப்ப கால் வீக்கம் ஜாஸ்தியாகும். உங்க வேலை உட்கார்ந்துக்கிட்டே செய்யற வேலை, நாள் முழுசும் சேர்ல உட்கார்ந்து காலை தொங்க போட்டுட்டே இருக்கிறீங்க, அப்ப கால் வீக்கம் ஜாஸ்தியாகும். ஸோ இதெல்லாமே வந்து டிபெண்ட் Edema, அதாவது எந்த பகுதி பூமிக்கு பக்கத்துல இருக்கோ அந்த பகுதிகளில் நமக்கு வந்து கால் வீக்கம் ஜாஸ்தியாகுது. இதை வந்து நம்ம எப்படி தடுக்கலாம், இல்ல எப்படி குறைக்கலாம்? ஸோ இப்போ நீங்க நிக்க வேண்டிய நேரம் இருக்குன்னா அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, சும்மா நிக்காம ஆன் the spot walking, நிக்கிற இடத்துலயே நம்ம லெஃப்ட் ரைட்டுக்கு போடுற மாதிரி காலை கொஞ்சம் தூக்கி தூக்கி வச்சீங்கன்னா பெட்டரா இருக்கும். இல்ல அங்கேயே குறுநடையா பக்கத்துல இருக்கிற இடத்துல நடக்கிறது நல்லா இருக்கும். இது பண்றதுனால என்ன ஆகுது, இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளோட தசைகள் வேலை செய்யுது. இந்த தசைகள் என்னன்னா மீதி தேங்கி இருக்கிற தண்ணி ரத்தத்தெல்லாம் பம்ப் பண்ணி மேல நம்ம இருதயத்துக்கு அனுப்பும். அதனால ஒரே இடத்துல அசையாம நிக்கிறது நல்லது இல்லை. இப்போ உட்கார்ந்தே வேலை செய்ய வேண்டி இருக்கிறவங்க நீங்க என்ன பண்ணலாம், ஒரு ஸ்டூல் வச்சு காலை தூக்கி வச்சுட்டு படுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி இவங்க எல்லாம் என்ன பண்ணணும், ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை செய்ய வேண்டி இருக்குன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை எழுந்து ஒரு 3ல இருந்து 5 நிமிஷம் நடக்கிறது நல்லது. நடக்கும்போது அந்த மீதி இருக்கிற நீர் சத்து இந்த தசைகளால பம்ப் பண்ண செய்யப்பட்டு இருதயத்துக்கு வந்து சேரும். ஸோ அதனால நடக்கிறது நல்லது. அதே சமயத்துல நீங்க என்ன பண்ணலாம், ஹால்ல மசாஜ் பண்ணிக்கலாம். மசாஜ் வந்து கீழேந்து மேல பண்ணணும், ரொம்ப அழுத்தி பண்ணக்கூடாது. ஒரு எண்ணெயோ மாய்ஸ்சரைசிங் கிரீமையோ தடவிட்டு கொஞ்சம் ஸ்மூத்தா பண்ணலாம். அது நீங்களே இப்போ வந்து ஆக்சுவலா கால் மேல கால் போட்டுக்கிட்டு நீங்களே பண்ணிக்கலாம். இப்ப வீட்டுல யாரும் உங்களுக்கு பண்ணி விடுறதுக்கு ஆள் இல்லைன்னா நீங்களே பண்ணிக்கலாம். அதே போல நீங்க வந்து கால் ரொட்டேஷன் எக்ஸசைசஸ் பண்ணீங்கன்னா நல்லது. இப்ப கால் இப்படி இருக்குன்னு சொன்னா இந்த மாதிரி ஓகே 5 தடவை 10 தடவை ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை பண்ணீங்கன்னாலும் அந்த நீர் கோத்துக்கிறது ஆகாது. ஸோ இதெல்லாம் சிம்பிளா நீங்க வீட்டுல செய்யக்கூடியது. அதுக்கப்புறம் வேற என்ன செய்யலாம், உணவுல என்ன மாற்றம் கொண்டு வரலாம். இப்போ சில பேருக்கு உடம்புல புரோட்டீன் சத்து குறைவா இருந்தாலும், இப்போ வந்து ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு ப்ரீ எக்லாம்சியான்னு சொல்லுவோம், அந்த கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு யூரின்ல புரோட்டீன் சத்து வெளியேறும், ஆல்புமின்ற சத்து வெளியேறும். சில பேருக்கு இயற்கையாவே வந்து அந்த புரோட்டீன் சத்து உடம்புல ரத்தத்துல கம்மியா இருக்கும். இந்த புரோட்டீன் சத்து கம்மியா இருந்ததுன்னா அந்த திசுக்களுக்குள்ள போன நீரை உறிஞ்சி எடுக்கிறதுக்கு ரத்தத்தால முடியாது. ஸோ இந்த புரோட்டீன் சத்து கம்மியா இருந்தா அதுக்கு நீங்க புரோட்டீன் சாப்பிடுறது நல்லது. நான் வெஜிடேரியன் புரோட்டீனா பர்டிகுலரா எக்கு ஒயிட் இருக்கு இல்லையா, வெள்ளைக்கருவுல ஆல்புமின் சத்து நிறைய இருக்கு. ஒரு நாளைக்கு 2 முட்டையோட வெள்ளைக்கரு சாப்பிடுறது நல்லது. நீங்க மஞ்சக்கரு சாப்பிட்டாலும் தப்பு இல்லை, பட் வெள்ளைக்கரு கட்டாயம். இப்போ மஞ்சக்கரு உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க வெறும் வெள்ளைக்கருவோடது அட்லீஸ்ட் 2 முட்டையோடது எடுத்துக்கிறது நல்லது. நீங்க வெஜிடேரியன்னா வெஜிடேரியன் புரோட்டீன்ஸ் பன்னீர், சுண்டல் இந்த மாதிரி எடுத்துக்கிறது நல்லது. ஸோ சாப்பாடு, எக்ஸசைஸ், அடுத்து உறக்கம். நைட்ல தூங்குறதுக்கு முன்ன நீங்க உங்க காலுக்கு அடியில ஒரு தலைகாணி வச்சு காலை தூக்கி வச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அகெயின் அந்த கிராவிட்டி வந்து மேல இருக்கும்போது அதுல இருக்க நீரெல்லாம் வடிஞ்சு உடம்புல ரத்த குழாய்கள் மூலம் இருதயத்துக்கு வந்து மற்றபடி ரீடிஸ்ட்ரிபியூட் ஆயிடும். ஸோ இந்த 3 விஷயங்களும் ரொம்ப முக்கியம். உணவு மாற்றங்கள், உடற்பயிற்சி, உறக்கத்துல நீங்க காலை தூக்கி வச்சுட்டு இருக்கிறது, மசாஜ் பண்றது, இந்த எக்ஸசைசஸ், கால் எக்ஸசைஸ் பண்றது, இதெல்லாம் இயற்கையா நீங்க வீட்டுல செய்யக்கூடிய ஒண்ணு. இப்போ கால் மட்டும் வீங்கல, முகம்லாம் வீங்கிருக்கு, கையெல்லாம் வீங்கிருக்கு அப்படின்னு சொன்னா அது கொஞ்சம் ஆபத்தானதா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா முகம் கையெல்லாம் வந்து இருதய லெவலுக்கு மேல இருக்கு, அதுல நமக்கு கிராவிட்டியால வீக்கம் வந்ததுன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி முகம் கையெல்லாம் வீங்கினா நீங்க வந்து உடனே உங்க டாக்டர் கிட்ட போய் உங்க பிபி செக் பண்ணிக்கணும், இருதயம் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கணும், கிட்னிஸ் நார்மலா ஃபங்க்ஷன் ஆகுதான்னு செக் பண்ணிக்கணும். ஏன்னா ஹை பிபி தான் வந்து பிரெக்னன்சில இந்த மாதிரி முகம் கை கால் வீங்கிறதுக்கு ஒரு காமன் காசு, ஒரு முக்கியமான காரணம். ஸோ இந்த பிபி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அது ஆபத்தான விஷயமா முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கு நீங்க உடனே ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரி இருதயத்துல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது, இல்ல கிட்னி ப்ராப்ளம் இருந்ததுனாலும் அதற்குரிய வைத்தியத்தை நீங்க உடனே பண்ணிக்கணும். ஸோ எல்லா சமயங்களிலுமே வந்து கால் வீக்கம் கர்ப்ப காலத்துல இருக்கும், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு விட முடியாது. சரி, இந்த கால் வீக்கம் நீங்க இப்ப நான் சொன்னதெல்லாம் செஞ்சா கட்டாயம் மறைஞ்சிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மறையாது. டெலிவரி ஆகி 15 நாள் ஆகும் இந்த கால் வீக்கம் எல்லாம் குறையறதுக்கு. டெலிவரிக்கு பிறகு ஆக்சுவலா 5ஆம் நாள் பாத்தீங்கன்னா இருக்கிற கால் வீக்கம் இன்னும் ஜாஸ்தி ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னு சொன்னா அப்போ உடம்புல இருக்க எல்லா நீரும் அங்க வந்து அக்யூமுலேட் ஆயிடும். அதுக்கு பிறகு அங்கே இருந்து கொஞ்சம் கொஞ்சமா உடம்புல திருப்பி அப்சார்ப் ஆகும். அதனால எப்பொழுதுமே அந்த பிபி இருக்கிறவங்க, இருதய நோய் இருக்கிறவங்க, கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து அந்த 5 நாள் 6 நாள் வரைக்கும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து பார்த்துக்கிட்டு வர்றது நல்லது. ஏன்னா அந்த 5ஆம் நாள் திடீர்னு அந்த கால் வீக்கம் ஜாஸ்தி ஆகும்போது பிரச்சனைகள் கூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த புரோட்டீன் சத்தோட உப்பு எவ்வளவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது முக்கியம். இந்த வீக்கத்துக்கு இன்னொரு முக்கியமான காரணம் எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ். அதாவது சோடியம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிட்டு பொட்டாசியம் நம்ம உடம்புல குறைஞ்சுதுன்னா இந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோடியம்ங்கிறது என்ன? நம்ம தினசரி சாப்பிடுறோம்ல உப்பு, அதுதான் சோடியம். ஸோ அதனால இந்த கால் வீக்கம், உடம்பு வீக்கம்லாம் இருக்கிறவங்க உப்பு குறைவா எடுத்துக்கிறது நல்லது. நீங்க உப்பே இல்லாம சாப்பிடக்கூடாது. ஏன்னா உப்பே இல்லாம நம்ம ஊர்ல சாப்பிட்டோம்னா நம்ம ஊர்ல அடிக்கிற வெயிலுக்கும் வேர்வைக்கும் என்ன ஆகும், உடம்புல இருந்து உப்பு சத்து, நீங்க வேர்வை வந்து எப்பொழுதுமே சால்ட்டியா தானே இருக்கும். ஸோ உப்பு சத்து நிறைய வெளியாயிடுச்சுன்னா நமக்கு கை காலெல்லாம் வெல வெளுத்து போயிடும், நம்மளோட தசைகள் ஒழுங்கா வேலை செய்யாது, நடக்க முடியாது. அதனால உப்பை குறைச்சிக்கணும். உப்பு ஜாஸ்தியா இருக்கிற ஐட்டம்ஸை சாப்பிடக்கூடாது. உப்பு ஜாஸ்தியா இருக்கிற ஐட்டம்ஸ் என்னென்ன? ஊறுகாய், கருவாடு, வத்தல், அப்பளம், பதப்படுத்தப்பட்ட பொருட்கள். ஸோ இதெல்லாம் சாப்பிட்றத குறைச்சிக்கணும். சோடியமை குறைச்சிட்டோம், அப்போ பொட்டாசியம் ஜாஸ்தி பண்றது பெட்டரா இருக்கும் இல்லையா? பொட்டாசியம் எப்படி ஜாஸ்தி பண்ணலாம்? ஜூஸ், சாத்துக்குடி, ஆரஞ்சு ஜூஸா சாப்பிட்டாலும் சரி, இல்லை நீங்க பழமா சாப்பிட்டாலும் சரி, அதுல பொட்டாசியம் சத்து இருக்கு. எல்லா கீரைகளிலும் பொட்டாசியம் சத்து இருக்கு. ஸோ இதை சாப்பிடுறதும் நல்லது. சரி, கர்ப்ப காலத்துல வந்து உங்களுக்கு யூரின் போறதுக்கு நல்ல மாத்திரை கொடுத்தீங்கன்னா நீர் வத்தி போகாதா, ஏன் அதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? அது கூடாது. ஏன்னா யூரின் நிறைய போறதுக்கு மருந்து கொடுத்தோம்னா நிறைய யூரின் போகும். அது என்ன பண்ணும், குழந்தைய சுத்தி இருக்கிற நீரையும் வத்தி விட்டுடும். அப்போ அது ஆபத்தானது. அதே தான் தாய்ப்பால் கொடுக்கும் போதும், அந்த மாத்திரை கொடுக்கும் போது யூரின் நிறைய போறதுக்கு மருந்து கொடுத்தோம்னா தாய்ப்பாலும் வத்திடும். அது நல்லது கிடையாது. அதனால அந்த மாத்திரை கொடுக்க மாட்டோம். சில பேர் பார்லி வாட்டர் குடிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. பார்லி வாட்டருமே இதே வேலையை தான் செய்யும். அதாவது யூரின் நிறைய போக வைக்கும். அளவோட கொஞ்சமா குடிச்சீங்கன்னா பிரச்சனை இல்லை. அதை டெய்லி நிறைய தேவையில்லாம குடிச்சீங்கன்னா உடம்புல எல்லா இடத்துலயும் நீர் வற்றி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது நல்ல விஷயம் இல்லை. சில சமயத்துல ரத்த சோகையினால கூட இந்த கால் வீக்கம் நிறைய வரும். அது நம்ம ஊர்ல ரத்த சோகை ரொம்ப காமன். ஸோ இந்த மாதிரி ரத்த சோகைன்னா ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கும். இந்த ஹீமோகுளோபின் கம்மியா இருந்தா இரும்பு சத்துள்ள பொருட்கள் சாப்பிடுங்க, இரும்பு சத்து மாத்திரைகள் சாப்பிடுங்க, புரோட்டீன் சாப்பிடுங்க. ஸோ அதனால உங்களுக்கு கால் வீக்கம் இருக்கு, பிபி இல்ல, யூரின்ல புரோட்டீன் சத்து வெளியேறல அப்படின்னா நீங்க பயப்பட வேணாம். உடம்பு, கை, கால், முகம் எல்லாமே வீங்குது, வேற ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கு, புரோட்டீன் சத்து கம்மியா இருக்கு, பிபி ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னா நீங்க உங்க டாக்டர் கிட்ட போய் அதற்கு சரியான வைத்தியம் பண்ணிக்கிறது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.